பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வகத் யுஹ்தஃபு ஃபிஅலுஹு, மஃபூல் பிஹிவுடைய ஃபேலை போக்கப்படும். லிகியாமி கரீனத்தின், அது ஆதாரம் இருந்தால் தான் போக்கப்படும், ஆதாரம் இல்லைன்னா போக்கப்படாது. வதாலிக இம்மா ஜாயிசுன், இவ்வாறு போக்குவது ஒன்று கூடும், கட்டாயமல்ல கூடும். நஹு ஜைதன் ஃபீ ஜவாபி மன்கால மன் அதுரிபு, நான் யாரை அடிக்க வேண்டும் என்று கேட்டானே அந்த ஒருவனுக்கு பதிலில் ஜெய்தன் என்று சொல்வதை போன்று. இங்கே மட்டும்தான் ஜாயிஸ், ஆதாரம் இருந்தால் என்ன செய்யலாம், மஃபூல் பிகியுடைய ஃபேலை வந்து போக்கலாம். அவ்வல்லது வாஜிபுன், அல்லது கட்டாயம். வதாலிக்க கட்டாயமாக மஃபூல் பிஹி உடைய ஃபேலை போக்குவது ஃபி அர்பஅத்தி மவாலிய, 4 இடங்களில் கட்டாயம் அப்படிங்கிற. 4 இடத்துல என்ன செய்யணுமா, கட்டாயமாக என்ன செய்யணும், போக்கியே ஆக வேண்டும். அல் மௌதிஉல் அவ்வலு, அல் மௌதிஉல் அவ்வலு முதலாவது இடமாகிறது சிமாஇயுன். சிமாஇனா என்ன அர்த்தம், எங்கே ஃபேலை போக்க வேண்டும் என்று அவர்கள் சொன்னார்களோ அந்த இடத்துல மட்டும்தான் நம்ம என்ன செய்யணும், போக்க வேண்டும். சிமாயினா நம்ம அர்த்தம் காது கொடுத்து கேட்டல், அந்த இடத்துல மட்டும்தான் ஃபேலை என்ன செய்யணுமா, போக்க வேண்டும். மற்ற இடங்களை என்ன செய்யக்கூடாது, போக்குவது கூடாது. இப்போ பாருங்க, சமாஇ. சமாஇக்கு வந்து 3 உதாரணங்கள் போடுது. ஒன்று என்ன போடுதாருமா, இம்ரஅன். இங்க பாருங்க, இம்ரஅன் வ நஃப்ஸஹு, இம்ரஅன் வ நஃப்ஸஹு, இது வந்து சமாஇக்கு உதாரணம், ஒரு உதாரணம். ரெண்டாவது உதாரணம் என்ன போட்டாரு, இன்தஹு கைரல் லக்கும், கைரல் லக்கும். மூணாவது உதாரணம் என்ன போட்டாருமா, அகிலன் வசஹலன். இந்த 3 இடத்துல மட்டும்தான் நம்ம என்ன செய்யணுமா, மஃபூல் பிஹியுடைய ஆமிலை போக்க வேண்டும். இப்போ பாருங்க, நசப் இருக்குது, இந்த மஃபூல் பிஹி முன்னால ஃபேல் போக்கப்பட்டிருக்குது, போக்குறது கட்டாயம். சமாஇ அடிப்படையில என்னதான் இருக்கும், கட்டாயமாக இருக்கும். இங்க எப்படி இருக்கும் அசல்ல, இங்க பாருங்க, உத்துருக் நீ விட்டு விடு அந்த மனிதனையும் அவனையே விட்டு விடுன்னு அர்த்தம். சேர்த்து எப்படிமா அர்த்தம் வைக்கணும்? ஏமா ஒரு மனிதன் கெட்ட மனிதனா இருக்கிறான், அவனோட சவாசம் வைக்கலாமா? வைக்கக்கூடாதுமா. அப்ப அவனை விட்டும் எச்சரிக்கை செய்வதற்காக இப்ப நான் உங்கள்கிட்ட சொல்றேன், எப்ப அந்த ஆளை பார்த்துக்கோ, அந்த ஆளு அப்படின்னு என்ன அர்த்தம்? அந்த ஆளோட நீ பழகாதேன்னு அர்த்தம். இப்ப இங்க வந்து உத்துருக்குங்கிற வார்த்தையை நம்ம என்ன செய்யக்கூடாது? சொல்லவே கூடாது. பாருங்க, உத்துரு ஃபேல அம்ரு லமீரு ஃபாயிலு இம்ரஅன் மஃபூல் பிஹி வாவு அத்துஃபு நஃப்ஸ மஅதூஃபு முலாஃபு ஹூ என்னதான் இருக்கும்? முலாஃபு. அப்ப இதுக்கு சேர்த்து என்ன அர்த்தம்? அந்த ஆளையே நீ விட்டு விடு. இந்த விட்டு விடுங்கிற வார்த்தை போக்குறது கட்டாயம். எந்த அடிப்படையில? சமாய் அடிப்படையில என்னது? போக்குவது கட்டாயம். விளங்குதாமா? இம்ரான்கிறது போக்கப்பட்ட ஃபேலுக்கு என்னதான் இருக்கும்? மஃபூல் பிஹியாக இருக்கும். ரெண்டாவது பாருங்க, இன்தகு. இன்தகுனா நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள், தவிர்த்து கொள்ளுங்கள். அம்ரஹாலிர்மா இன்தகா இன்தகி இன்தகியா இன்தகு, தவிர்த்து கொள்ளுங்கள். அம்ரஹாலிர் தவிர்த்து கொள்ளுங்கள். இங்க பாருங்க, இதுதான் மஃபூல் பிஹி. இதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. இதுக்கு நசபு செய்த ஆமில் இங்க என்ன செய்யப்பட்டிருக்குது? போக்கப்பட்டிருக்கு. இங்க எப்படி இருக்கும்? இங்க பாருங்க, வஅது வஅது ஹைரல் லக்கும். வஅதுனா என்ன? நீங்கள் வாருங்கள், ஏக இறைவனின் பக்கம் வாருங்கள். இங்க அல்லாஹ் என்ன சொல்றான் அப்படின்னா, கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்களம்மா, அவங்க எத்தனை கடவுள்மா? 3 கடவுள்னு சொல்லுவாங்க தெரியுமா? இதுக்கு வந்து திரித்துவம்னு சொல்லுவாங்கம்மா கிறிஸ்தவர்கள். இங்க பாருங்க, திரித்துவம் எல்லாம் தெரிஞ்சுக்கணும். திரித்துவம் அப்படின்னா 3 கடவுள். திரினா 3 தானம்மா? திரித்துவம், முக்கடவுள் கொள்கை. பிதா ஒரு கடவுள், சுதன் ஒரு கடவுள், பரிசுத்த ஆவி என்பது என்னது? ஒரு கடவுள். இப்ப அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? இன்தகு, நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள் 3 கடவுள்களை விட்டுவிட்டு. இந்த 3 கடவுள்களை நீங்க என்ன செஞ்சுக்கீங்க? தவிர்த்து கொள்ளுங்கள். அப்ப முக்கடவுள் என்று நீங்க என்ன செய்யாதீங்க, சொல்லாதீங்க. வாழ்த்து, நீங்கள் வாருங்கள், ஏக இறைவனின் பக்கம் நீங்க என்ன செய்யுங்க, வாருங்கள். ஹைரன் லக்கும், சிறந்ததின் பக்கம் நீங்கள் என்ன செய்யுங்கள், வாருங்கள். அப்ப வாழ்த்துங்கிற பேருக்கு இது எதா இருக்கும்? மஃபுல் பிஹியா இருக்கும். இந்த வாழ்த்துங்கிற வார்த்தையை போக்குறது கட்டாயம். அதாவது அல்லாஹ்வும் என்ன செஞ்சிருக்கிறாமா? அந்த வார்த்தையை போக்கிருக்கிறான். அப்ப இன்தகு, நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள். வாழ்த்து ஹைரல் லக்கும், உங்களுக்கு எது சிறந்ததாக இருக்குமோ அதன் பக்கம் நீங்கள் என்ன செய்யுங்கள், வாருங்கள். அதான் என்னமா? தௌஹீத். அது தௌஹீத். தௌஹீத் என்ன அர்த்தம்? ஏகத்துவம். அல்லாஹ்வை மட்டும்தான் கடவுளாக நம்ம என்ன செய்கிறோம், ஏற்றுக்கொள்ள வேண்டும். இது ரெண்டாவது இடம். மூணாவது நான் நேற்றே சொன்னேன், அகலனா என்ன அர்த்தமா? அத்தைத்த அத்தைத்த மக்கானன் அஹ்லன். சஹ்லன் என்ன அர்த்தம்? வத்தைத்த மக்கானன் சஹ்லன், அதாவது தகுதியான இடத்திற்கு நீ வந்துவிட்டாய், லேசான இடத்தை நீ மிதித்து விட்டாய்.
مكانا
எங்க வீட்டுக்கு வந்திருக்கிற, உனக்கு இங்க எந்த ஆபத்தும் இருக்காது. எங்க வீட்டுக்கு நீ வந்திருக்கிற, தகுதியான இடத்துக்கு தான் நீ என்ன செஞ்சிருக்கிற, வந்திருக்கிற. இங்க போயிட்டு வர்ற ஆளுக்கு போய் அத்தைத்த மக்கானன் அகலன் வத்தைத்த மக்கானன் சாலனா அவர் திரும்பி போயிருவார். அப்ப நம்ம என்ன செய்யணும்? இந்த அத்தைத்த மக்கானன் வத்தைத்த மக்கானன் போய்கிட்டு எதை மட்டும் தான் சொல்லணும்? அகலன் வசகலன், அதை மட்டும் தான் சொல்லணும். சரிங்களா? இந்த மூன்று இடங்கள்ல போக்குறது வாஜிப். இது ஒன்னாவது இடம். நாலு இடங்கள்ல ஒரு இடம். இந்த ஒரு இடம் மட்டும்தான் சிமாயி. இங்க மட்டும் இதை வந்து ஒழுங்கு பிடிச்சி இது மாதிரி உள்ள இடங்கள்ல வேலை நம்ம என்ன செய்யக்கூடாது, போக்குவது கூட. விளங்குதாமா? அல் மௌலிஉல் அவ்வலு, நான்கு இடங்களில் முதலாவது இடம் சிமாஇயுன். நஹ்வு இம்ரஅன் வ நஃப்ஸஹு, அவனை நீ விட்டுவிடு. இங்க உத்துருக்குங்கிற ஃபேலு போக்கப்பட்டிருக்கும், போக்குறது வாஜிப். ரெண்டாவது இன்தகு, நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள். வாத்து, அந்த வாத்துங்கிற போக்கப்பட்ட ஃபேலுக்கு தான் ஹைரன் என்பது மஃபுல் பிகியா என்ன செஞ்சிருக்குது, வந்திருக்குது. வாத்து ஹைரன் லக்கும், உங்களுக்கு எது சிறந்ததோ அந்த ஒன்றின் பக்கம் நீங்கள் வாருங்கள். கிறிஸ்தவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்றாமா, நீங்க உண்மையிலேயே ஈசாவை கடவுளாக ஏற்றுக்கொள்ளாமல் அவரை ஒரு நபியாக நீங்கள் ஏற்றுக்கொண்டால் இந்த திரித்துவத்தை விட்டுவிட்டு எங்க வந்துருங்க, அல்லாஹ் தான் உண்மையான கடவுள், அதுதான் உங்களுக்கு சிறந்தது. மூன்றாவது இடம் அகலன் வசகலன், அத்தைத்த மக்கானன் அகலன் வத்தைத்த மக்கானன் சகலா. வசலாசத்தில் பாக்கியத்து, மீதம் இருக்கின்ற மூன்று இடங்களாகிறது. நாலு இடத்துல ஒரு இடத்த மட்டும் தான் நம்ம சொல்லியிருக்கிறோம். மீதமுள்ள மூன்று இடங்களாகிறது கியாசியத்துன், அது கியாசியாவாக இருக்கும்.